மூலமாக சொந்த சகோதரர்கள் அவன் பகைத்தார்கள். இவனை சொப்பனக்காரன் என்று சொல்லி சொந்த சகோதரர் பகைத்தார்கள். ஆனால் தன்னுடைய தகப்பன் அவனை பகைக்கவில்லை, கண்டித்தான் என்று சொல்லி இந்த இடத்துல நாம் பார்க்கிறோம். இதிலிருந்தும் நாம் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். பாருங்கள், இந்த உலகம் அவன் நம்மளை அவன் பகைக்கும். ஆனால் தேவன் நம்மை நேசிக்கிறார் என்று சொன்னால் நிச்சயமாகவே தேவன் நம்மை சில வேளையில கண்டிக்கிறவராகவும் சில வேளையில நம்மை சிட்சிக்கிறவராகவும் காணப்படுகிறார். தேவன் யாரை நேசிக்கிறாரோ அவர்களை ஆண்டவர் அவன் பகைப்பதில்லை, அவன் பகைப்பதில்லை. யாரை நேசிக்கிறாரோ அவர்களை தேவன் அவன் சிட்சிக்கிற தேவனாக காணப்படுகிறார், அவன் அல்லது கண்டிக்கிற தேவனாக காணப்படுகிறார். இந்த ஒரு அனுபவத்தை தான் இந்த வசனத்தின் மூலமாகவும் நாம் தெரிந்து கொள்ள அவன் முடிகிறது. அவன் இந்த தாமன் யோஸ் அந்த யாக்கோபு இந்த சம்பவத்தை குறித்து அவன் கேள்விப்பட்ட போது அவன் அவன் தன்னுடைய சகோதரர்கள் யோசேப்பை வெறுத்தது போல அவன் யா